ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கார்த்திகாவுக்கும் சேரனுக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு நம்ம கஸ்தூரி ஏகப்பட்ட பிளானை போட்டு ரொம்ப எமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ணி கார்த்திகாவை வீட்டிலேயே உட்கார வச்சுட்டாங்க. எப்படியும் கார்த்திகா வந்துடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் இருந்தவங்களுக்கு நட சாத்துற டைம் ஆகியும் கார்த்திகா வரலை அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு கிளம்பி வெளியே வந்துடுறாங்க. எப்படியாவது சேரனுக்கும் கார்த்திகாவுக்கும் கல்யாணம் நடத்தி வச்சிடணும்னு ஆசைப்பட்ட நம்ம நிலா, சோழன், பாண்டியன், பல்லவன் 4 பேருமே ரொம்ப ஏமாற்றத்தோட அந்த கோயிலை திரும்பி பார்க்குறாங்க. அவங்க பார்க்கும்போது சேரன் இருந்துட்டு எது நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடக்கும், நீங்கள் இதில் வருத்தப்படுறதுக்கு எதுவுமே இல்லைப்பா, நடக்காத வரைக்கும் சந்தோஷம், நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் ரொம்ப சாதாரணமாக வந்து நம்ம சேரன் இருக்காரு. எல்லாருக்கும் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறது, ஏதாவது பஜ்ஜி அந்த மாதிரி ஏதாவது செய்யலாமா, என்ன சாப்பிட்றீங்க, என்ன சாப்பிடணும்னு தோணுது அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அப்போ என்னென்ன உங்களுக்கு கொஞ்சம் கூட வருத்தம் இல்லையா, நீங்கள் எங்களுக்காக தானே இந்த மாதிரி வருத்தம் இல்லாத மாதிரி நடிக்கிறீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் தான் ஏற்கனவே சொன்னல அது நடக்காது, நடக்காத விஷயத்துக்கு நீங்கள் கனவு காண்றீங்க அப்படின்னு. ஆனால் நீங்கள் தான் ரொம்ப ஆர்வமாக இருந்தீங்க, நான் ஏதோ வேண்டாம் வெறுப்பாக இருக்கேன், அதனால தான் கல்யாணம் வேண்டான்னு நினைக்கிறேன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னு. நம்ம ஆசைப்படுறது எல்லாமே நடக்கணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது, நடந்துடணும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம், ஆனால் நடக்காதுல்ல, எல்லாருக்குமே அந்த மாதிரி அமையாதுல்ல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப தத்துவம் பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம நிலா வந்து சேரனை பார்த்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நடேசன் வந்து ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வராரு. வரும்போது நேராக போய் அவர் கட்டிலில் படுத்துக்கிறாரு. அந்த பொண்ணை நம்பாதீங்க, அந்த குடும்பத்தை நம்பாதீங்க, அந்த குடும்பத்துக்கும் நமக்கும் எப்போவுமே ஒத்து வராதுன்னு சொன்னால் கேட்காம என் பசங்க கோவில் வரைக்கும் போய் அசிங்கப்பட்டு வந்திருக்காங்களே கடவுளே, இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுக்க மாட்டியாப்பா அப்படின்லாம் கடவுளை வேண்டிக்கிறது, ஏதோ அவர் பாட்டுக்கு வாய்ப்பை நாத்துறது, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே அவன் இதே கட்டிலில் படுத்துட்டு இருக்காரு. அவர் ஏதோ டிப்ரெஷனில் இருக்காரு போல இருக்கு, ஏதாவது பேசுங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவருக்கு ஏதோ விஷயம் தெரிஞ்சிருக்கு, நம்ம கோவிலுக்கு போனது, இந்த கல்யாணம் ஏற்பாடு பண்ணதெல்லாம் அது அவருக்கு கஷ்டமாக இருக்கும்ல, நம்ம பசங்க போய் அசிங்கப்பட்டு வந்திருக்காங்கன்னு, அதுதான் பெணாத்திக்கிட்டு இருக்காங்கன்னு, அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படின்றாங்க. எங்க இது எங்கள் ஊர், அவருக்கு யாராவது சொல்லியிருக்க மாட்டாங்களா, நாங்கள் எல்லாருமே அங்கே இருந்தோம்ல, உங்களை வேணா அவங்க நிறைய பேருக்கு தெரியாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆமாம் கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க, இப்போ என்கிட்ட அவர் கோவப்படுவாரா அப்படின்றாங்க. உங்ககிட்ட கோவப்பட முடியாது, உங்ககிட்ட சத்தம் போட முடியாதுங்கிறதுக்காக தான் அவர் குடிச்சிட்டு வந்து அமைதியாக படுத்துட்டாரு, அவ்வளவுதான், இந்த விஷயத்தை அவர் அப்படியே விட்டுடுவார், நீங்களும் கண்டுக்காதீங்க, இதை பற்றி அவர்கிட்ட பேசாதீங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகா பின்வாசல் வழியாக வீட்டுக்கு வராங்க. பல்லவன் தான் வேகமாக போய் கோவப்பட்டு பேசுகிறாரு. பல்லவா நான் பேசிக்கிறேன் அப்படின்னு கார்த்திகா கிட்ட நிலா போய் பேசுகிறாங்க. எதுக்கு இங்கே வந்தீங்க, நான் என்ன டைமுக்கு எங்கே வர சொன்னேன், எங்கே வந்திருக்கீங்க, நீங்களா தானேங்க என்கிட்ட ஹெல்ப் கேட்டீங்க, நீங்களா தானே அவரை மறக்க முடியாது, நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்லாம் சொன்னீங்க, இப்போ என்னாச்சு, அப்போது உங்களால் அவரை மறந்துட்டு கல்யாணம் பண்ணிக்க முடியும்னு தானே அர்த்தம், அப்புறம் ஏங்க எங்களை தொல்லை பண்ணுறீங்க, எங்கள் அண்ணனுக்கு என்ன வேறு எங்கேயும் பொண்ணே கிடைக்காதா, நாங்கள் எப்படியோ எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க தான் போகிறோம், அதனால தயவு செஞ்சு இனிமேல் இங்கே வராதிங்க, அவரோட மனசை குழப்பாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திகா வந்து அழுகுறாங்க நிறையா. இப்போ எதுக்கு அழுகுறீங்க, உங்களை இவ்வளோ கூட கேட்கக்கூடாதா, நீங்கள் எங்களுக்கு பண்ணின நம்பிக்கை துரோகத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிலா பேசுகிறாங்க. இந்த வீட்டு பொண்ணா நான் எவ்வளோ யோசித்தேன் அண்ணனுக்காக, உங்களுக்காக, நீங்கள் ரெண்டு பேரும் சேரணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்துக்கும் மேலே நான் எவ்வளோ ரிஸ்க் எடுத்தேன். ஆனால் நீங்கள் என்னை ஏமாத்திட்டீங்கல்ல, அப்போது நீங்களும் என்னை பார்த்தா வேற மாதிரி தானே தோணுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் பேசிட்டீங்களா, பேசி முடிச்சுட்டு மூச்சு வாங்கிக்கோங்க, நீங்கள் திட்டுறதுக்கு இன்னும் நிறைய விஷயம் இருக்குது அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு, நான் வந்து இப்போ எங்கள் வீட்டை ஏமாற்றிட்டு எஸ்கேப் ஆகி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க கார்த்திகா, இப்போ எப்படி, இப்போ தான் முகூர்த்தமே முடிஞ்சிச்சு, நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எப்படியாவது நீங்கள் தான் எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும், நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிற அந்த நேரம் தான் எங்களுக்கு நல்ல நேரம்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு, ஆமாம் தயவு செஞ்சு இந்த கல்யாணம் நடக்கணும், அப்போ தான் வந்து நான் எஸ்கேப் ஆகி வந்ததுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, நான் திரும்பி போனால் என்னை கொன்று போட்டுடுவாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. இந்நேரம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே அப்படின்றாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, நான் இங்கே வந்துட்டேன், எங்கேயோ போயிருக்கேன்னு தான் அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க, என்னை வீட்டில் இல்லைன்னு கூட அவங்க இப்போதைக்கு தேட மாட்டாங்க அப்படின்னு. அது எப்படி நீங்கள் உறுதியாக சொல்கிறீங்க, அப்புறம் ஏன் நீங்கள் காலையில் வரலை அப்படின்னு நிலா கேட்குறாங்க. காலையில் என்ன நடந்துச்சோ அது அப்படியே ஒன்று விடாமல் நம்ம கார்த்திகா வந்து நிலா கிட்ட சொல்கிறாங்க. எங்கள் அம்மா செத்து போயிடுவேன்னு என்னை மிரட்டுது, அதனால தான் வேண்டாம் பரவாயில்ல உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கலாம், அதுக்கு மேலே என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்காக நம்ம வாழ்க்கையை தியாகம் பண்ணதாவே இருக்கட்டும்னு தான் நான் நினச்சிட்டேன். ஆனால் அவங்க எல்லாமே என்னை எமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்களே தவிர நிஜமாவே என்னை நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஆசையை தாண்டி அவங்களோட கௌரவம் தான் அவங்களுக்கு பெருசாக தெரியுது. இந்த வீட்டில் நான் வந்து வாழ்ந்துட்டேன் அப்படின்னா அவங்க நினச்சது எதுவுமே நடக்காது, அவங்களோட ஈகோ பிரச்சனை இது எல்லாத்தையும் யோசிச்சு தான் என்னை இங்கே கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு. என்ன சொல்றீங்க அப்படின்னு. ஆமாம் அவங்களுக்கு இந்த குடும்பத்து மேலே இருக்கிற பகை கோவத்தினால மட்டும்தான் சேரன் மாமாவுக்கு என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாம வெளியூருக்கு எங்காவது கட்டி கொடுக்கணுங்கிறதுக்காகவே அவ்வளோ தூரமாக மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க. மற்றபடி காலையில் அவங்க என்கிட்ட எல்லாமே எமோஷ்னலாக சும்மா பிளாக்மெயில் பண்ணுறதுக்காக தான் சொல்லியிருக்காங்க. அது தெரிஞ்சதுனால தான் நான் கிளம்பி வந்துட்டேன். காலையில் நமக்காக அப்பா அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு நம்ம வாழ்க்கையவே நம்ம தியாகம் பண்ணிடலாம் பரவாயில்லைன்னு நினச்சிட்டேன். அதனால தான் அமைதி ஆயிட்டேன். என் ஃபோனை வேற அவங்க தூக்கி போட்டு உடச்சிட்டாங்க, உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறது கூட முடியல. அதுக்கப்புறம் தான் யோசித்தேன், அவங்க என்னோட சந்தோஷத்தை பற்றியோ நான் வருத்தப்படுவேன் அப்படிங்கிறத பற்றியோ யோசிக்காம அவங்க இஷ்டத்துக்கு அவங்களோட ஈகோ பிரச்சனைக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது நான் ஏன் என் சந்தோஷத்துக்காக ஏதாவது எனக்கு வேண்டியதை பண்ணிக்க கூடாது, இதுவும் வாழ்க்கையில் ஒரு முறை நடக்கிற விஷயம் இது அப்படின்லாம் நினச்சதுனால தான் நான் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்றாங்க. இதை கேட்டு நிலா வந்து பதற்றமாகறாங்க. இருங்க இருங்க, நீங்கள் கன்ஃபார்ம் தானே, மறுபடியும் வந்து உங்கள் வீட்டு பேச்சை கேட்டு மனசு மாற மாட்டீங்கல்ல அப்படின்றாங்க. ஐயோ இல்லை, நான் மனசு மாறுறதா இருந்தால் எதுக்கு சர்டிஃபிகேட்டோட வந்திருக்கேன், இங்கே பாருங்க நான் ரெடியாகி தான் வந்திருக்கேன், இப்போவே இங்கேயே கல்யாணம் நடந்தால் கூட சரி அப்படின்றாங்க. சேரன் கிட்ட தான் வந்து அந்த தாலி இருக்குது அவரோட பேக்கெட்டில் தான், அதுக்கப்புறம் தாலி கட்டிடலாம், இங்கேயே கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு நம்ம சோழன் சொல்கிறாரு. அப்போ நிலா இருந்துட்டு இல்லை வேண்டாம் அப்படின்னு கோவமாக சொல்கிறாங்க. ஏன் நிலா ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடுங்களேன், காலையில் நான் அந்த மாதிரி மாட்டிக்கிட்டேன் அவங்க கிட்ட, இப்போ பரவாயில்ல கல்யாணம் நடக்கிறது தான் நல்ல நேரம்னு நான் நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இங்கே வச்சு தாலி கட்டினா கண்டிப்பாக அவங்க தெரிஞ்சிருவாங்க, அதனால எதுவும் பெருசாக நடக்க போகிறதில்ல, கண்டிப்பாக பிரித்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு. வேற என்ன பண்ணுறது அப்படின்றாங்க. நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கார் இங்கே தானே இருக்குது அப்படின்றாங்க. ஆமாம் இங்கே தான் இருக்குது அப்படின்ட்டு அந்த காரில் போய் எல்லோரும் ஏறுங்க, நம்ம போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்றாங்க நம்ம சோழன். ஆமாம் இதுக்கு வேறு ஆப்ஷனே இல்லை, நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் போய் கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்துட்டோம்னா அங்கே ரெஜிஸ்டர் அது இதுன்னு எல்லா ஃபார்மாலிட்டிஸும் இருக்குல்ல, அதனால அவங்க தாலியவே அத்தெரிஞ்சால் கூட ரெண்டு பேரையும் பிரிக்க முடியாது, அவங்க டிவோர்ஸ் வாங்காமல் வேறு கல்யாணமும் பண்ண முடியாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆமாம் இதுவும் நல்ல ஐடியா தான் அப்படின்னு சோழன் சொல்கிறாங்க. அது வரைக்கும் நேரம் இருக்கா அப்படின்னு. இப்போ உங்கள் அப்பா அம்மா எங்கே இருக்காங்க அப்படின்றாங்க. கல்யாண வேலையாக ஏதோ வெளியில் போயிருக்காங்க, ஆனால் சீக்கிரமாக வந்துடுவேன்னு தான் சொல்லிட்டு போனாங்க அப்படின்றாங்க. எங்கே போயிருக்காங்கன்னு தெரியாதா அப்படின்றாங்க. இல்லை அவங்களுக்கு தெரியாது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்ன நம்ம போயிடலாம், என்ன ஒரு அரை மணி நேரம் ப்ராசஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் அந்த வாழவந்தானுக்கு ஃபோன் பண்ணி இந்த சென்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல சொல்கிறாங்க. பூந்தமல்லியில் இருக்கிற அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் எப்படிப்பா சொல்ல முடியும் அப்படின்னு கேட்கும்போது, சார் ஒரு ஹெல்ப் தான், இது எமர்ஜென்சி, இப்போ இந்த கல்யாணம் நடந்தால் மட்டும்தான் பிரச்சனையிலேருந்து நாங்கள் எஸ்கேப் ஆக முடியும், அந்த பொண்ணும் எங்களை நம்பி வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா இது உங்களுக்கு இதே வேலையாக போச்சுன்னு, தம்பிக்காக இது கூட பண்ண மாட்டீங்களானே அப்படின்னு கேட்குறாங்க. அவ்வளவுதானே, சரி ஓகே நான் பேசுகிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளவுதான், எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும், வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பி, அதாவது நம்ம பல்லவனையும் பாண்டியனையும் வீட்லேயே விட்டுட்டு, அவர் நடேசன் போதையில் இருக்காரு, அவருக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. ஸோ இவங்க 4 பேரும் மட்டும்தான் வந்து காரில் போகிறாங்க. போயிட்டு கல்யாணத்துக்கான எல்லா ஏற்பாடுகளையும் அவர் ஏற்கனவே சொல்லி வச்சதுனால 2 சைன் பண்ணுறாங்க, ஆளுக்கு ஒரு சைன் பண்ணுறாங்க. சாட்சி கையெழுத்துக்கு இவங்க 2 பேரும் போட்டுட்டு ப்ளஸ் போலீஸ் ஒருத்தரை கூப்பிட்டு சைன் பண்ண வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா தாலி கட்டி கல்யாணத்தை முடிச்சிடுறாங்க. இப்போது நிலா முன்னாடியே வாழ வந்தானே உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நம்ம அந்த இன்ஸ்பெக்டர் வந்து கேட்குறாரு. அவர் எங்கள் 2 பேரும் கல்யாணம் பண்ணி வச்சாரு அப்படின்னு சோழன் சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அவங்க தானா நீங்கள், அதை எப்படி அங்கே போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நிலா வந்து திருவண்ணாமலை தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆக மொத்தம் நீங்கள் பேசி நிச்சயம் பண்ணி கல்யாணம் பண்ணுற மாதிரிலாம் எந்த ஐடியாவும் இல்லை, இந்த மாதிரி ஓடி வந்து கல்யாணம் பண்ணுறது தான் உங்கள் குடும்பத்துக்கு வழக்கமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சார் அது வந்து அப்படின்ட்டு, சரி சரி எப்படி இருந்தால் என்ன, சந்தோஷமாக வாழ்ந்தா சரி, என்னம்மா இவன் நல்லா வச்சுக்கிறானா உன்னை அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சார் நான் நல்லா தான் இருக்கேன், ஒரு பிரச்சனையும் இல்லை அந்த வீட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஊருக்குள்ளே அந்த வீட்டை பற்றி கோக்குமக்கா பேசுகிறாங்க அதான் கேட்டேன் அப்படின்னு. ஊருக்குள்ளே பேசுகிறது எல்லாமே உண்மையாகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, அதே மாதிரி உண்மையாக இருக்கணும்னு அவசியமும் கிடையாது. என்ன அந்த வீட்டில் எல்லாரும் நல்லா தான் பார்த்துக்கிறாங்க, நான் நல்லா தான் இருக்கேன் பார்க்குறீங்கல்ல அப்படின்றாங்க. சரிம்மா சரிம்மா கோவப்படாத, நல்லபடியாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சேரனையும் கார்த்திகாவையும் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. நீங்கள் அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டோம், எங்களுக்கு டிவோர்ஸ் வேணும் அப்படின்லாம் வந்து நிற்கக்கூடாது, இது ரொம்ப தப்பு. போலீஸ்காரங்க நடத்தி வைக்கிற கல்யாணங்கிறது வந்து ஏதோ ஒரு அவசரத்தில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது உங்களுக்கு அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். மற்றபடி நீங்கள் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் தான் போய் கல்யாணம் பண்ணணும், வேறு வழி இல்லாமல் தான் இங்கே கல்யாணம் பண்ணுறது, ஓடி வந்துடுறவங்க இல்லை வேறு ஆப்ஷனே இல்லை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ணுவோம். ஆனால் இது வந்து நான் ரிஸ்கில் தான் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் 2 பேருமே மேஜருங்கிறதுனால நீங்கள் விருப்பப்பட்டு இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்கீங்க, யாருமே உங்களை பிரிக்கிறதுக்கு சட்டத்தில் இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்களா விருப்பப்பட்டு பிரியணும்னு நினச்சாதான், அது கூட நீங்கள் ஒரு வருஷம் சேர்ந்து வாழணும், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு டிவோர்ஸ் கூட கிடைக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து சோழனுக்கும் நிலாவுக்குமே உண்டான கண்டிஷன் தான். அவங்களுமே இப்படி தான் வந்து யோசிச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நிலாவும் புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 4 பேரும் திரும்பி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே நம்ம நிலா உள்ளே ஓடி போய் ஏற்கனவே செட்டப் பண்ணி வச்சது தான். கோவிலில் கல்யாணம் நடந்துச்சுன்னா வீட்டுக்கு வரும்போது ஆரத்தி எடுக்கணும் அப்படின்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இவங்களுக்கு ஆரத்தி எடுத்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. நடேசன் வந்து பார்க்குறாரு. பட் அவருக்கு ஏதோ அரைகுறையாக தான் புரியுது. ரொம்ப அளவுக்கு அதிகமாக மட்டையாகிற அளவுக்கு வந்து ட்ரிங்க் பண்ணியிருக்கிறதுனால தான், அதுவும் பகல்லையே குடிச்சிட்டு அவருக்கு எதுவுமே தெரியாத மாதிரி இருக்காரு. அதுக்கப்புறம் இவங்க உள்ளே போயிடுறாங்க. கார்த்திகாவை நிலா அப்படிங்கிற மாதிரியும் சேரனை சோழன் அப்படிங்கிற மாதிரியும், எதுக்கு மறுபடியும் ஆரத்தி எடுத்துக்கிட்டு இருக்காங்க இவங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே போதையிலே அப்படியே படுத்துட்டு இருக்காரு. ரெண்டு பேருக்கும் உள்ளே கூட்டு போனதுக்கப்புறம் எப்படியோ கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிறாங்க. அப்போதான் நம்ம கார்த்திகா அழுகுறாங்க. எதுக்கு அழுகுறீங்க நீங்க அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, நீங்க அழுகுறத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு, ஏதாவது பிரச்சனையை மாட்டி விட்டுடுவீங்களோன்னு அப்படின்றாங்க. சேரன் வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்காரு. என்னென்ன கார்த்திகா வீட்டுக்கு வந்ததுல இருந்து இப்ப கல்யாணம் நடந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க, ஒத்தையா ரெட்டியான ஒரு வாரத்தை ரெண்டு வாரத்துல மட்டும் பதில் மட்டும் சொல்றீங்க, உங்களுக்கு எந்த கஷ்டமோ இல்லை எந்த கேள்வியோ இல்லை பேசுறதுக்கு எதுவுமே கிடையாதா அப்படின்னு கேட்குறாரு சோழனுமே. அப்போ சேரன் இருந்துட்டு, இதுல என்னோட முடிவு என்ன இருக்கு, இந்த கல்யாணம் நடந்தா பிரச்சனை நடக்கும்னு தெரியும், கண்டிப்பா இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சு அவங்க இங்க வந்து பிரச்சனை பண்ணுவாங்க, என்ன நடந்தாலும் பாத்துக்கலான்னு தானே இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்கோம், அப்புறம் என்ன அப்படின்றாங்க. என்னென்ன இப்படி பேசுறீங்கன்ட்டு. அப்போ உங்களுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையா மாமா அப்படின்னு கார்த்திகா கேட்குறாங்க. சேச்சே, நான் அப்படி சொல்லலப்பா, கண்டிப்பா உங்க வீட்டுல இருக்கிறவங்க பிரச்சனை பண்ணுவாங்க, அதனால எங்க தம்பிங்களுக்கு பிரச்சனை வராம இருக்கணும், எனக்கு அதுதான் வேணும் அப்படின்றாங்க. சரிண்ணே பாத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நிலாவும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கத்திக்கிட்டே வந்து கஸ்தூரியும் அவங்க வீட்டுக்காரும் வராங்க. ஏ கார்த்திகா, ஏ கார்த்திகா அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே வந்து வாசப்படியில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. உள்ளாம அவங்க போகலை. இவங்க என்னடா என் அம்மா தான் கூப்பிடுறாங்க அப்படின்னு கார்த்திகா சொல்ல பதறி அடிச்சுக்கிட்டு எல்லாரும் வெளியே ஓடி வர, நீங்கள் யாரும் வெளியே வராதிங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. என்னாச்சுன்னா ஏன் நீங்கள் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாப்பா நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீயும் உள்ளவே இரு, நான் தானே கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணே அது வந்துன்ட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, என் தம்பிங்களுக்கோ உனக்கோ எந்த பாதிப்பும் இதனால் வரக்கூடாதுங்கிறது மட்டும்தான் என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் மட்டும் வெளியே வராங்க. நடேசன் இருந்துட்டு இப்போ எதுக்கு இங்கே வந்து கார்த்திகா கார்த்திகான்னு கத்திக்கிட்டு இருக்கிற, உன் பொண்ணை உன் வீட்டில் போய் தேடு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க உன் பசங்க, அது உனக்கு தெரியாமே நடந்திருக்கு, கோயிலுக்கு என் மக வரலை அப்படின்னவும் என் பொண்ணை வீட்டிலேருந்து தூக்கிட்டீங்களா, கடத்திட்டு வந்துட்டீங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு பயங்கர ஆவேசமாக பேசிட்டு இருக்காங்க. ஆமாம், இவ பொண்ணு வந்து அப்படியே எலிசபெத் ராணி, இவளை தூக்கிட்டு வந்து கல்யாணம் பண்ணுறாங்களாமா, அவள் தான் வந்து வந்து கேட்டுக்கிட்டே இருந்தா வீட்டில், நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், நீங்கள் இல்லாட்டினா என்னால் வாழ முடியாது மாமா அப்படின்லாம் சொல்லிட்டு என் வீட்டில் இருக்கிறவங்க அதை நம்பி கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதோ புதுசாக வந்திருக்கேன் அந்த பொண்ணு தான், சரி பரவாயில்ல ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க, இதோட விட்டுடு, இனிமேல் உங்கள் வீட்டு பிரச்சனைக்கோ உங்கள் வீட்டு பொண்ணு பிரச்சனைக்கோ நாங்கள் வரமாட்டோம், அவங்களும் வரமாட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன், எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, நீங்கள் வந்து கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க இப்படி பேசிட்டே இருக்கும்போது நம்ம கார்த்திகாவும் சேரனும் கல்யாண கோலத்தில் வெளியே வந்து நிற்கிறாங்க.
அதை வந்து பார்த்துட்டு கார்த்திகாவோட அம்மா கஸ்தூரி பயங்கர அதிர்ச்சியில் அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்ல, ஏதோ நடந்துருச்சு, நடக்கக்கூடாது தான், என்ன இருந்தாலும் நீங்கள் பொண்ணை பார்த்தவங்க, உங்களுக்கு வலிக்கும், நான் இனிமேல் அந்த மாதிரி எதுவும் நடக்காமல் பார்த்துக்கிறேன், இந்த முறை எந்த பிரச்சனையும் பண்ணாமல் இங்கேருந்து போயிருங்க, போங்கன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. போன்னு சொல்கிறேன், என்ன அங்கே பார்வை அப்படின்ட்டு நடேசன் திரும்பி பார்க்குறாரு. அப்படியே அதிர்ச்சி ஆகுறாரு அவருமே. ஏன்னா ரெண்டு பேரும் மாலையும் கழுத்துமா கழுத்தில் தாலியோட நிற்கிறாங்க. அப்போது நம்ம கஸ்தூரி இருந்துட்டு கல்யாணமே பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஓன்னு அழுகுறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதுக்கப்புறம் இந்த தாலியை கழட்டி எரிடி அப்படின்னு சொல்லி அறுக்கிறதுக்கு போகிறாங்க. இந்த தாலியை நீ அத்தை எரிஞ்சிட்டா கூட எங்கள் கல்யாணம் இல்லைன்னு ஆகாதுமா, நாங்கள் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டோம் அப்படின்னு கார்த்திகா சொல்கிறாங்க. காலையில் அம்பிட்டு சொன்னேன், என்னமோ நல்ல புள்ள மாதிரி காதில் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு நான் சொல்கிறத கேட்குற மாதிரி அடங்கி இருந்தேன், இப்போ எப்படி இது நடந்துச்சு, உன்னை மிரட்டி கூட்டிகிட்டு வந்தானுங்களா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. நானாக தான் வந்தேன் அப்படின்றாங்க. என்னடி சொல்கிற அப்படின்னு. நீயும் அப்பாவும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேம்மா, நீ சும்மா வந்து என்னை பிளாக்மெயில் பண்ணுறதுக்காக தான் அந்த மாதிரிலாம் பேசியிருக்க, என்னை வந்து அந்த மாதிரிலாம் நான் குற்ற உணர்ச்சி ஆகுற மாதிரி பேசினேன், அதனால நான் அமைதியாக ஆயிடுவேன்னு நீ நினச்ச, அதுக்கப்புறம் நீயும் அப்பாவும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். உங்களுக்கு வந்து இந்த குடும்பத்தில் நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா இவங்க கிட்ட நீ தோற்று போயிட்ட மாதிரி ஆயிரும், அதனால தானே அந்த ஈகோ பிரச்சனைக்காக மட்டும் தானே நான் இங்கே வரக்கூடாதுன்னு ஏதோ ஒரு மாப்பிள்ளையை பார்த்துருக்கீங்க, கண்டிப்பாக எந்த காரணத்துக்காகவும் அந்த பையன் வந்து நம்ம பொண்ணை கஷ்டப்படுத்த மாட்டான்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, அதுவும் என் காதில் விழுந்துச்சுதான். ஆனால் உங்களுக்கு என்ன தெரியும், எனக்கு வந்து அந்த கல்யாணம் பிடிச்சிருக்கா பிடிக்கலையாங்கிறத யோசிக்காம உங்களோட கௌரவத்துக்காக மட்டும்தானே இந்த கல்யாணத்தை நடத்தணும்னு நினைக்கிறீங்க, அதனால தான் நான் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கே இதெல்லாம் நியாயமா இருக்கா, அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் செத்து போனா பரவாயில்லையா அப்படின்னு. நீங்கள் ஏமா சாகணும், நீங்கள் உங்கள் வயிற்றுல பிறந்ததுக்காக நான் வேணா செத்து போயிடட்டுமா அப்படின்னு கார்த்திகா சொல்கிறாங்க. இதை கேட்டு அவங்களுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என் ஒன்றும் தெரியாது என் பொண்ணை ஏமாத்தி இந்த மாதிரி பண்ணிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நடேசன் வந்து என்னமோ பேசினேன், இப்போ என்ன சொல்கிற, இப்போ என்னடா சொல்கிற அப்படின்னு நடேசன் கிட்ட கேட்குறாங்க கஸ்தூரி. அவரு கெக்க பக்க கெக்க பக்கன்னு அவர் பாட்டுக்கு சிரிக்கிறாரு. என்ன இவர் இப்படி சிரிக்கிறாரு அப்படின்னு எல்லாரும் வெளியே வர பார்க்குறாங்க. உங்கள் அண்ணன் தான் சொல்லியிருக்காருல, யாரும் வராதிங்க, இங்கேயே நில்லுங்க, நான் மட்டும் போகிறேன்னு. அண்ணி உங்கள் மேலே தான் அவங்க பயங்கர கோவத்தில் இருப்பாங்க, உள்ளவே இருங்க அப்படின்னு சொல்லி அவங்களையும் பிடிச்சி நிறுத்திடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்தூரி இருந்துட்டு நீ எதுக்குடா சிரிக்கிற அப்படின்னு நடேசனை திரும்ப கேட்குறாங்க. இல்லை என் பையன் துணிஞ்சு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்குது, பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. என்னடா பேசிட்டு இருக்க அப்படின்னு திரும்ப திரும்ப நடேசனை வந்து திட்டுறாங்க கஸ்தூரி. நான் என்ன பண்ணட்டும், என் பையன் கல்யாணம் பண்ணது எனக்கே தெரியாது, என் கண்ணு முன்னாடி கல்யாணம் நடந்திருந்தா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன், பரவாயில்ல விடுடா, சோழனுக்கு மாதிரி உனக்கும் ஒரு ரிசப்ஷனை போட்டுருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு நான் இங்கே வயிறு எரிஞ்சு கிடக்கிறேன், நீங்கள் ரிசப்ஷன் அது இதுன்னு பேசிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு கோவத்தில் அடிக்க போகிறாங்க. சண்டை பெரிய சண்டை ஆகுது, அடிதடி. அதுக்கப்புறம் எங்கே அவ, என் மக வாழ்க்கையை நாசம் பண்ணவ எங்கே போயிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. மா நிலாவை பற்றி எதுவும் பேசாதீங்க, அவங்க தான் வந்து எனக்கு இந்த கல்யாணத்தவே நடத்துறதுக்கு தைரியத்தை வர வச்சாங்க. நான் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு காரணமே அவங்க தானே, அதனால தான் அவளை கூப்பிடுறேன், எங்கடி போன, நாசமாக போனவளே அப்படின்லாம் சொல்லிட்டு நிலாவை பயங்கரமாக திட்டுறாங்க. அவங்கள பற்றி இப்படி பேசாதீங்க அப்படின்னு திரும்பவும் திரும்பவும் சொல்ல சொல்ல கஸ்தூரி அவங்க வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. உடனே நிலா வந்துட்டு நான் மட்டும் வெளியே போகிறேன், நீங்கள் வெளியே வராதிங்க, உள்ளவே இருங்கன்னு சொல்லிட்டு நிலா வெளியே வராங்க. இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு, எதுக்கு நீ என் மகளோட வாழ்க்கையை இப்படி நாசம் பண்ண அப்படின்றாங்க. உண்மையை சொல்லணும்னா உன் மக வாழ்க்கையை நான் காப்பாற்றிருக்கேன், அவங்களுக்கு பிடிச்சவரோட சேர்த்து வச்சிருக்கேன், அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க, சந்தோஷமாகவும் வாழ்வாங்க, நீங்கள் பார்க்க தான் போறீங்க அப்படின்னு. அதுக்கு நான் உயிரோட இருக்கணும்ல, நானும் என் புருஷனும் போய் நாண்டுக்கிறோம், அப்பதான் இவளுக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கார்த்திகாவோட அப்பா எதுவுமே பேசுறதில்ல, கோவமா நின்றுட்டு மட்டும் இருக்காரு. அவருக்கு எதுவும் பேசுறதுக்கும் வரல, ரொம்ப வருத்தமாக இருக்கு கார்த்திகாவோட இந்த நிலைமையை பார்த்து. அப்போதான் நிலா சொல்கிறாங்க, நாங்கள் முறைப்படி உங்ககிட்ட 2 முறை வந்து பொண்ணு கேட்டோம். முத முறை கேட்கும்போது அவங்களுக்கு வக்கு இல்லையா என்கிட்ட வந்து கேட்கறதுக்கு, அவங்களுக்கு முகம் இல்லையான்னு கேட்டீங்க. அவங்களா நேரில் வந்து கேட்கும்போது தட்டை எல்லாம் தூக்கி எறிஞ்சு ஊரில் இருக்கிற அத்தனை பேரையும் கூப்பிட்டு வச்சு எங்களை எல்லாரையும் அவமானப்படுத்தி வீட்டை விட்டு விரட்டி விட்டீங்க. அதுக்கப்புறம் கார்த்திகாவே என்கிட்ட வந்து மறுபடியும் ஹெல்ப் கேட்டாங்க. நான் சேரன் மாமாவை சேர்றதுக்கு என்ன பண்ணணும், நாங்கள் 2 பேரும் சேர்ந்து வாழணும், எனக்கு அவரை தவிர்த்து வேறு எதையும் யோசிக்க முடியல அப்படின்லாம் கேட்டதுனால வேணும்னா நீங்கள் உங்கள் முடிவை எடுங்க, உங்கள் முடிவுக்கு வேணால் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோன்னு நான் சொன்னேன். அதுக்காக தான் அவங்க வந்து இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னாங்க. 2 பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு கோவிலுக்கு வர சொன்னேன். நீங்கள் தான் ஏதோ இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி அவங்கள மிரட்டி ஏமாற்றி எமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ணி வீட்லேயே உட்கார வச்சுட்டு இருக்கீங்க. அப்புறம் என்ன நடந்துச்சோ எது நடந்துச்சோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. திரும்பவும் அவங்கக்கிட்ட நான் பேசவும் கிடையாது. ஏன்னா அவங்களோட ஃபோனை நீங்கள் உடச்சிருக்கீங்க. அதையும் கார்த்திகா தான் சொன்னாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் அவங்க வந்ததுக்கப்புறம் எங்ககிட்ட எங்கள் 2 பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைங்க, எங்கள் அப்பா அம்மா வீட்டிலேருந்து எங்கேயோ போயிருக்காங்க, அவங்க வர்றதுக்குள்ளே எங்கள் 2 பேருக்கும் கல்யாணம் நடக்கணும்னு சொன்னாங்க. எப்படியும் வீட்லேயே கல்யாணம் நடந்தால் நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க, அந்த தாலியை தெரிஞ்சுட்டு கார்த்திகாவை பிரித்து இன்னும் என்னெல்லாம் பேசக்கூடாதோ அந்த மாதிரிலாம் பேசி கூப்பிட்டு போயிடுவீங்க. அதுக்காக தான் போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டு போய் ரெஜிஸ்டர், அதாவது இவங்களோட மேரேஜை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு தாலியை கட்டி மாலையை மாற்றி கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இவங்க 2 பேருக்கும் சட்டப்படி கல்யாணம் நடந்துருச்சு. இவங்க கணவன் மனைவி. இவங்களால நீங்கள் கார்த்திகாவை கூட்டிகிட்டு போனாலும் கூட அவங்களுக்கு வேற ஒரு கல்யாணத்தை உங்களால் பண்ணி வைக்க முடியவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு கஸ்தூரி இருந்துட்டு பயங்கர கோவமாக அடிக்கிறதுக்கு போகிறாங்க நிலாவை. அப்போ தான் சேரன் பேசுகிறாரு, இங்கே பாருங்க, பிரச்சனை இந்த குடும்பத்துக்கும் உங்களுக்கும் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் வேற மாதிரி எப்படி வேணாலும் காட்டுங்க. கார்த்திகா வந்து என்னதானே கல்யாணம் பண்ணியிருக்கா, நீங்கள் என்கிட்ட தான் பேசணும் எதுவாக இருந்தாலும், கார்த்திகா கிட்ட கூட நீங்கள் பேசக்கூடாது, ஏன்னா இப்போ அவ என்னோட மனைவி அப்படின்னு சொல்கிறாரு. சேரன் பேசுறதை கேட்டு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. பட் கஸ்தூரி இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, வழக்கம் போல் தலைமுழுகிட்டு கிளம்புறேன் அப்படின்னு கிளம்பிடுவாங்களா இல்லை வேற ஏதாவது பண்ணுவாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. Thank you.